Welcome to Srishti food facts friends. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கீரை, முடக்கத்தான் கீரை. அதோட யூசஸ் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா subscribe, bell icon all option click பண்ணிட்டு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ சூப்பரான கீரை வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை. என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா நார்ச்சத்து, கால்சியம், புரதம், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குங்க. இது வந்து நம்ம கண்டினியூஸாக எடுத்துக்கும் போது எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா கான்ஸ்டிபேஷனாக இருக்குது, மலச்சிக்கல், கீழ்வாதம், அதுக்கப்புறமா எலும்பு தேய்மானம், அதுக்கு அதுக்கப்புறமா வந்துட்டு ஜாயின்ஸில் ரொம்ப பெயின் இருக்கும். நாற்பது வயசுக்கு மேலே அந்த மெனோஃபாஸ் டைமில் கஷ்டப்படுற பெண்கள் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நாள்பட்ட சளி பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது தாராளமாக எடுத்துக்கலாம். கருப்பையில் இருக்கிற அழுக்குகள் வந்து சீக்கிரமாக வெளியேற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது. முக்கியமான இன்னொரு விஷயம், யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. அந்த யூரிக் ஆசிட் ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது உடம்புல ஒரு பாயிண்டில் ஜ இருக்குது அப்படின்னா நீங்கள் அது கண்டினியூஸாக நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூரின் வழியாக அந்த யூரிக் ஆசிடு அந்த ஸ்டோன்ஸ் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகும். இது நீங்கள் வந்து மேக்ஸிமம் தோசையாவோ சட்னியாவோ செஞ்சு சாப்பிடுங்க. சூப், முடக்கத்தான் கீரை சூப் வச்சு குடிச்சிக்கோங்க. பட் ஆனால் இந்த கீரையை வந்து நீங்கள் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. வேக வச்சிங்கன்னா அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே அப்படியே உங்களுக்கு போயிடும். அதே மாதிரி ரொம்ப நேரம் நம்ம ஒரே எட்டு மணி நேரம் ஒரே இடத்துலையே உட்காந்து சிஸ்டமில் வேலை பார்க்குறோம் அப்படிங்கும்போது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே நமக்கு இல்லைனாலும் கண்டிப்பாக கால்லாம் வலிக்குங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸு எல்லாமே எடுத்துக்கலாங்க. இவங்க தான் சாப்பிடணுன்ட்டு நமக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாள் இந்த கீரையை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்து அவசியம் பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, subscribe, bell icon all option. Thank you.